தேனி நாடார் சரஸ்வதி பொறியியல் மற்றும் தொழில்நுட்பக் கல்லூரியில் பதினைந்தாவது கல்லூரி ஆண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தேனி மேலப்பேட்டை இந்து நாடார்கள் உறவின் முறையின் தலைவர் ராஜமோகன் அவர்கள் தலைமையேற்று தலைமை உரையாற்றினார். உபதலைவர் கணேஷ், பொதுச் செயலாளர் ஆனந்தவேல், பொருளாளர் பழனியப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரியின் செயலாளர் ராஜ்குமார் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். கல்லூரியின் செயலாளர் மகேஸ்வரன் வாழ்த்துரை வழங்கினார். கல்லூரியின் முதல்வர் டாக்டர் மதலை சுந்தரம் அவர்கள் கல்லூரியின் ஆண்டு அறிக்கையினை சமர்ப்பித்தார். இவ்விழாவில் மதுரை அண்ணா பல்கலைக்கழக மண்டலம் டீன் டாக்டர் லிங்கதுரை அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கல்லூரியின் ஆண்டு மலரை வெளியிட்டார். மேலும் கல்வி ஒன்று மட்டுமே சமுதாய வாழ்க்கை முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம், தனிமனித ஒழுக்கம் மற்றும் ஆளுமை திறனை அளிக்கும் என்றும், மாணவர்கள் படிக்கும் பொழுதே தங்களுடைய அறிவை மேம்படுத்துவதன் மூலம் வாழ்க்கையில் வெற்றியடைய முடியுமென்றும், அரசு உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி படிப்புகளுக்கு வழங்குகின்ற உதவித் தொகையினை சரியாக பயன்படுத்தி உயர்ந்த கல்வி தரத்தை பெற வேண்டுமென்றும் சிறப்புரையாற்றினார்.